வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவில் புதிய விதிகளை சேர்ப்பதற்கான சட்ட மசோதாவை அமைச்சர் மூர்த்தி சட்டசபையில் அறிமுகம் செய்துள்ளார். இந்த சட்ட மசோதா காரணமாக இனி மூலப்பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவே செய்ய முடியாது, அசல் ஆவணம் இல்லாமல் நகலை வைத்து பத்திரப்பதிவு செய்யலாம் என ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதை முறியடிக்கும் வகையில் சட்டம் கொண்டு வரப்படுகிறது. எனவே தமிழகத்தில் மூலப்பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய மாற்று வழி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாமக்கல்லை சேர்ந்த பாப்பு என்பவர் தனது மூதாதையர் சொத்தை தன் பெயரில் இருந்து தனது சகோதரர் பெயருக்கு மாற்றுவதற்கு மூலப்பத்திரம் இல்லை என ராசிபுரம் சர் பதிவாளரை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அணுகியுள்ளார். ஆனால் ராசிபுரம் சர் பதிவாளர் மறுத்துவிட்டார். அதே நேரம் ஏற்கனவே அதே சர் பதிவாளர் அலுவலகத்திலிருந்து வழங்கப்பட்ட மூலப்பத்திரத்தின் நகலையும் ஏற்க ராசிபுரம் சர் பதிவாளர் மறுத்துவிட்டார். இதை அடுத்து மூலப்பத்திரத்தின் நகலை ஏற்க உத்தரவிட வேண்டும் என பாப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியம், சக்திவேல் அமர்வு விசாரித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பு விவரம்தான் இன்று பெரிய அளவில் பத்திரப்பதிவில் விவாதத்தை ஏற்படுத்தி வருகிறது. வழக்கமாக ஒரு பத்திரப்பதிவு செய்ய வேண்டுமானால் பத்திரப்பதிவு சட்டப்படி மூலப்பத்திரம் என்று சொல்லக்கூடிய அசல் ஆவணம் கட்டாயம் வேண்டும். மூலப்பத்திரம் இல்லாவிட்டால் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பெற்ற ஜெராக்ஸ் நகல் இருக்க வேண்டும். அதுவும் இல்லாவிட்டால் போலீசில் பத்திரம் காணவில்லை என்று புகார் கொடுத்து அதற்கு போலீசார் அளித்த சான்று இருக்க வேண்டும் என்றுதான் சட்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது. மூலப்பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் கிடைக்கவில்லை என்று போலீசார் சான்று ஆகிய இரண்டும் இல்லாவிட்டாலும் பத்திரத்தின் நகலை அலுவலக ஆவணத்துடன் ஒப்பிட்டு பார்த்து பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். அனைத்து ஆவணங்களும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் தான் ஏற்கனவே இருக்கும் என்பதால் அதனை ஒப்பிட்டு பார்த்து மனுதாரரின் சொத்து மாற்று பத்திரத்தை ராசிபுரம் சர் பதிவாளர் பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவிடுகிறோம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பில் கூறியிருந்தார். அதேபோல் போலீசார் சான்று அளித்தால்தான் பத்திரப்பதிவு செய்ய முடியும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது. எல்லா நேரங்களிலும் போலீசார் சான்று தேவை என்று கூறுவது முறைகேடான வழியில் சான்று பெறுவதை ஊக்குவிக்கும். போலீஸ் சான்று பெறுவதில் ஏற்படும் செலவு மற்றும் சிக்கல்களால் வெளி மாநிலங்களில் இருந்து சான்றுகள் வருவது அதிகரித்துள்ளதாக ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது.
அசல் மூல ஆவணம் தாக்கல் செய்யவில்லை என்ற காரணத்தினால் மனுதாரரின் பத்திரத்தினை பதிவு செய்ய மறுத்தது தவறானது. ஆகவே மனுதாரரின் பத்திரத்தை ஒரு வார காலத்துக்குள் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். அதற்கு மூல பத்திரத்தை கேட்காமல் பதிவாளர் பதிவு செய்ய கொடுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் கூறியிருந்தார். உயர் நீதிமன்றத்தின் அடுத்தடுத்த தீர்ப்புகள் காரணமாக மூலப்பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியும் என்கிற நிலை ஏற்பட்டது. இதையடுத்து மூலப்பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியாது என்கிற சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. சட்டசபையில் மத்திய பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் சில பிரிவுகளை தமிழகத்துக்கு ஏற்றபடி திருத்துவதற்கான சட்ட மசோதாவை அமைச்சர் மூர்த்தி அறிமுகம் செய்தார். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அசையா சொத்துக்கள் தொடர்பாக ஆவணங்களை பதிவு செய்வதில் மோசடி, பொய் ஆவணம் புனைதல் மற்றும் ஆள் மாறாட்டத்தால் ஏற்படும் ஆபத்துகளில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் மத்திய பதிவு சட்டத்தின் அறுபத்தி ஒன்பதாம் பிரிவை பயன்படுத்தி தமிழ்நாடு பதிவு விதிகளில் ஐம்பத்தி ஐந்து ஏ என்கின்ற விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புகுத்தப்பட்டது. அந்த விதி அசல் உரிமை மூல ஆவணம் அல்லது அதில் குறிப்பிட்டுள்ள பிற பதிவேடுகளை அசையா சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை பதிவு செய்யும் நேரத்தில் கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது. ஆவணத்தை பதிவு செய்பவர் தொடர்புடைய அசையா சொத்தின் மீது ஒரு உரிமை மூலத்தை கொண்டுள்ளாரா என்பதை உறுதிப்படுத்துவதே அந்த விதியின் நோக்கம். இது மோசடியான பரிவர்த்தனையை தவிர்ப்பதற்கு செய்யப்பட்ட ஏற்பாடாகும். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் கடந்த ஏழாம் தேதி பிறப்பித்த தீர்ப்பில் அறுபத்தி ஒன்பதாம் பிரிவின் கீழ் விதியை செய்யும் அதிகாரத்தை பயன்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சட்டத்தின் சரத்துகளுக்கு முரணாக உள்ள ஒரு விதியை உருவாக்க முடியாது என்று தீர்ப்பளித்தது. தமிழக அரசின் புதிய சட்டம் காரணமாக மூலப்பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்னதான் நான் உயர்நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பித்தாலும் மூலப்பத்திரம் இல்லாமல் தற்போதைய நிலையை பத்திரப்பதிவு செய்ய முடியாத நிலையில் தொடர்கிறது. மூலப்பத்திரம் தொலைந்து போனால் அவர்கள் மூலப்பத்திரம் தொலைந்து போய்விட்டதாக தமிழ்நாட்டின் பிரபல நாளிதழ் ஒன்றிலாவது விளம்பரம் வெளியிட வேண்டும். அந்த விளம்பரம் வெளியான கணிசமான நாட்களுக்கு பிறகு காவல்துறையில் புகார் அளிக்க வேண்டும். காவல்துறை கண்டுபிடிக்க முடியாத நிலை உள்ளதை கூறி ஒரு சான்றிதழ் வழங்குவார்கள். போலீசார் உண்மையில் தொலைந்துதான் போனதா? ஆம், உண்மையில் தான் தொலைந்து போனது, வேறு எதுவும் சிக்கல் இல்லை என்பதை அறிந்த பின்னரே போலீசார் சான்றிதழ் வழங்குவார்கள். அந்த சான்றிதழையும் அசல் ஆவணம் தொலைந்தது தொடர்பாக உள்ளூர் நாளிதழில் வெளியிடப்பட்ட விளம்பரம் ஆகியவற்றுடன் சென்றால் மட்டுமே இனி பத்திரப்பதிவு செய்வார்கள். நகலை ஏற்க மாட்டார்கள். அதேபோல் ஏற்கனவே பத்திரப்பதிவு அலுவலகத்தில் உள்ள ஆவணத்தின் நகலை கொண்டு வந்து கொடுத்து பத்திரப்பதிவு செய்ய சொன்னால் பதிவாளர்கள் யாரும் ஏற்கவே மாட்டார்கள். எனவே போலீஸ் சான்றிதழ், விளம்பரம் ஆகியவற்றுடன் சென்றால்தான் மூலப்பத்திரம் இல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் இனி பத்திரப்பதிவு செய்ய முடியும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.